வணக்கம் எல்லாருக்கும். காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். ஸோ நீங்கள் மிகவும் எளிமையாக தமிழ்லேயே வந்து ஆங்கிலம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆங்கிலத்திலே சரளமாக பேசணும்னு சொன்னால் நீங்கள் வந்து நான் போடுற வீடியோங்கள்லாம் நல்லா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே, ஸோ முதல்ல இருக்கிறது வந்து காது. காதுக்கு வந்து இய இயர்னு சொல்லுவோம். இயர். கண் ஐ, மூக்கு நோஸு, டீத் பல்லு டீத், அப்புறம் நாக்கு டங், அப்புறம் கைகள் ஹேண்ட்ஸ், அப்புறம் தலை ஹெட், அதுக்கப்புறம் விரல் ஃபிங்கர், அதுக்கப்புறம் பாருங்கள் லெக் கால், அதுக்கப்புறம் பாதம் ஃபுட். இப்போ இதில் வந்து நான் எப்படின்னா மிக விரைவாகவும் வந்து எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமேல்பட்டு வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் ஸ்லோவாக யாரும் படிக்கிறதுக்கு இப்போ தான் துவங்குறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு எது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கிறத பண்ணி பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்லோவாக இருக்கிறது உங்களுக்கு உபயோகரமாக இருந்துச்சுன்னா ஸ்லோவாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ நம் உடலின் பாகங்கள், parts of the body. So head அப்படி சொல்கிறோம். ஹெட்னா தலை, அப்புறம் ஃபேஸ்னா முகம், ஐஸ்னால் கண்கள், இயர்னா காது, டூத்னா பல், டூ டீத்னா பற்கள். ஒரு ஒரே ஒரு பல்லாக இருந்தால் டூத்து, ஒன்றுக்கு மேற்பட்ட பற்க பற்களாக இருந்தால் டீத்து. அப்புறம் சீக்கு, சீக்குனா கன்னம், அப்புறம் த்ரோட்டுனா வந்து தொண்டை, நெக்குனா கழுத்து, நோஸ் மூக்கு, ஃபோர்ஹெட் நெற்றி, லிப் உதடு, டங் நாக்கு, சின் தாடை, நர்வ் நரம்பு, பிரெயின் மூளை, ஹிப் இடுப்பு, மவுத் வாய், ஃபுட் பாதம், ஃபீட் பாதங்கள். ஸோ ஒரே ஒரு பாதத்தை பற்றி சொல்கிறீங்கன்னா ஃபுட்டுன்னு சொல்லணும். ரெண்டு பா ஒன்றுக்கு மேற்பட்ட பாதங்களாக இருக்கும்போது ஃபீட்டுன்னு சொல்கிறோம். Chest, finger, to. So டோக்கு வந்து கால் விரலுக்கு வந்து டோன்னு சொல்கிறோம். கை விரல்களுக்கு வந்து ஃபிங்கர்ஸு. கால் கட்டை விரலாக இருந்தாலும் நான் ஏற்கனவே இதுக்காக ஒரு லெசன் போட்டிருக்கேன் பாருங்கள். காலுக்கு கட்டை விரலுக்கு என்ன சொல்கிறது, ரெண்டாவது விரலுக்கு என்ன சொல்கிறது, மூன்றாவது விரலுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து டோ தான் வந்து சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ நெயில் நகம், ஷோல்டர் தோள்பட்டை, தாய் தொடை, ரிஸ்ட் மணிக்கட்டு, ஹேண்ட் கை, ஹீல் குதிகால், ஆர்ம் ஆம்னா வந்து நம்ம போயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மொத்த கையையும் சொல்கிறது. லேப். ஸோ இந்த தமிழில் பாருங்கள் லேப்னு போட்டிருக்கு, அப்படி சொல்லக்கூடாது, லேப். அது உங்களுக்கு ஒரு சின்ன கைடுக்காக இருக்குது அந்த தமிழில் இருக்கிறது. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன் எப்படி நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ இது லேப். லேப்னா மடி. ஸோ லேப் பண்ணும்போது இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த பைக்கு ஸ்போர்ட்ஸு சொல்லுவாங்க, மோட்டோ ஜிபி சொல்லுவாங்க, ஃபார்முலா ஒன்று, இதுக்கெல்லாம் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வரதுக்கு கூட ஒரு லேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லலாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தவங்களா இருந்தால் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு லேப் அப்படின்னு சொல்லிட்டு. ஜா, ஜா, ஜா. ஸோ ஜான்னு எழுதியிருக்கு த தமிழில், அப்படி எழுத சொல்லக்கூடாது. ஜா தாடை, ஸ்டமக் வயிறு, பெல்லி பெல்லினாலும் வயிறு தான். பெல்லி பட்டன்னு சொன்னால் அந்த தொப்புள் கொடி சொல்கிறோம் இல்லைங்களா, பெல்லி பட்டன். இப்போயே இதை இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து ஸ்பெல்லிங்கோடு நான் வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பொறுமையாக இருந்தால் நீங்கள் அதையும் கேட்கலாம். H E A D head. H E A D head. So ஹெட்னா தலைன்னு அர்த்தம். தலைவலிக்கு வந்து ஹெட் ஏக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ ஃபேஸ் பாருங்கள். F A C E face. F A C E இல்லை. So F A C E face. ஃபேஸ்னால் முகம். ஓகே, ஃபேஸ் முகம். Eyes E Y E S eyes. நம்ம ஐஸு சொல்கிறோம் இல்லையா, அது சாப்பிட்ற ஐஸ், அதுக்கு சத்தம் வந்து இஸ்ஸுன்னு வரும். ஆனால் இங்கே பாருங்கள் ஐஸ் இஸ்ஸுன்னு வரணும். இது ஜெட்டு மாதிரி சவுண்டு கொடுக்கணும், ஜெப்ரா மாதிரி கொடுக்கணும். ஸோ ஐஸ் கண்கள். ஐஸுன்னு சொன்னால் சாப்பிட்ற ஐஸு, ஐஸ்ன்னு கண்கள்னு அர்த்தம். ஐஸ். ஸோ பாருங்கள் eyes E Y E S. So இதுதான் வருது, இது இ ஒய் இ எஸ். அடுத்த எழுத்து ear. E A R ear. இயர்னா காது, சரிதா? இ ஏ ஆர் இயர். அடுத்தது பாருங்கள் tooth. T O O T H டூத்னா பல்லு.
ஸோ டூத் பல்லுன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்கள், teeth. T E E T H, teeth. டீத்னா பற்கள். அதாவது வந்து ப்ளூரலில் சொல்கிறது, ரெண்டு ஒரு பல்லுக்கு மேலே இருக்கிறது. ஸோ பற்கள், டீத். ஓகே, அடுத்தது பாருங்கள், cheek. C H E E K, cheek, கன்னம். Throat. T H R O A T, throat. த்ரோட்னா தொண்டை. அடுத்தது neck. N E C K, neck, கழுத்து. நீங்கள் மொத்தத்தில் உங்களுக்கு ஏபிசிடி படிச்சுக்கிட்டாலே அந்த ஏபிசிடிலேருந்து நீங்கள் கரெக்டாக எல்லாமே வந்து கற்றுக்கிட்டு வந்துடலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், nose. N O S E. So நோஸுன்னு சொல்லக்கூடாது. தமிழில் நோஸுன்னு இருக்குது இல்லையா, நோஸுன்னு சொல்லக்கூடாது, நோஸ். ஏன் நோஸுன்னு சொல்கிறோன்னா எஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு வாவல் வந்திருக்கு, உயிரெழுத்து வந்திருக்கு. ஓன்றது ஒரு உயிரெழுத்து இல்லைங்களா? எஸ்ஸுக்கு அப்புறமும் ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு, ஈன்னு வந்திருக்கு. இது பாருங்கள், இதுதான் சொல்கிறேன் நோஸ். அப்போது இந்த நோஸுக்கு, அதாவது வந்து இந்த எஸ்ஸுக்கு ரெண்டு ரெண்டு வவலுக்கு ரெண்டு வவல் இருக்கு இல்லையா, அந்த உயிரெழுத்துக்கு இடையில எஸ் வந்துச்சுன்னா அதோட சவுண்டு ஜ்ன்னு சொல்லணும். அதனால தான் நோஸுன்னு சொல்கிறோம். நஸ் நோஸுன்னு சொல்லக்கூடாது, நோஸ். ஓகே, நோஸ்னா மூக்கு. ஓகே, அடுத்தது வந்து ஃபோர் ஹெட். ஓகே, இதுதான் forehead. F O R E H E A D, forehead. Four ஹெட்னா நெற்றி, சரியா? அடுத்தது பாருங்கள், lip. L I P, lip. லிப்னா உதடு. டங். அடுத்தது tongue. T O N G U E, டங்குனா நாக்கு. அடுத்தது chin. C H I N, chin. சின்னுனா தாடை. Nerve. So N E R V E, nerve. நர்வ்னா நரம்பு. ஸோ இங்கே பாருங்க, நான் நர்வுன்னு ஆற சொல்கிறது இல்லை, சரியா? Nerve, N E R V.
இஆருக்கு வந்து ரொம்ப சத்தம் கொடுக்கக்கூடாது. நர்வ் கொஞ்சம் தொட்டு அப்படி விட்டுறணும். Touch and go, nerve. கடைசியாக இருக்குது பாருங்க, இது brain. B R A I N, brain. பிரெயின்னா மூளை. ஸோ நிறைய பார்ட்ஸ் அதுக்குள்ளேயே நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. நல்லா இங்கிலீஷில் சொல்ல வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி பாருங்கள். வாய் விட்டு படிக்கணும். எப்பொழுதுமே வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷ் பேசணும்னு சொன்னால் நான் சொல்ல சொல்ல பின்னாடியே நீங்கள் சொல்லணும். பாஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு தடவையும் பாஸ் பண்ணால் உங்களுக்கு நிறைய பெரிய வீடியோ ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் பாஸ் பண்ணாமல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு அதை திரும்பி சொல்லி பாடுங்க. வாயை விட்டு வெளியில் சொன்னால் தான் வந்து நம்மளுக்கு பேச்சு நல்லா வரும். ஸோ நல்லா பெ தெரிகிற மாதிரி தெரியும். டக்குன்னு நீங்கள் பேசணும்னு போனால் உங்களுக்கு வார்த்தைகளே வராது. அதனால் நீங்கள் பேசணும், இங்கிலீஷ் பேசணுன்னா முதலாவது வாயை விட்டு படிங்க. நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க. அதையே சொல்லி பாருங்கள். எப்போவும் வந்து திங்க் பண்ணுங்க. இப்போ வீட்டில் இருக்கும்போது எப்போதுமே நீங்கள் இப்போது சாப்பாடு சாப்பிட போகிறீங்களா, உடனே அது எல்லாத்தையும் வந்து இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவேன், இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவேன், நடந்து போயிட்டே இருக்கீங்களா, வழியில் எதுவும் பார்க்குறீங்களா, எப்போவும் வந்து இதுக்கு என்ன சொல்லுவேன், ரோடுன்னு சொல்லுவேன், வாக்குன்னு சொல்லுவேன். எப்படி ஒரு ஒரு பொருளாக பார்த்தீங்கன்னா கார்டன்னு சொல்கிறோம், சாண்டு பார்க்குறோம், சாண்டுன்னு சொல்லணும். இது மாதிரி ஒன்று ஒன்றா இதுக்கு என்ன சொல்லுவேன், இதுக்கு என்ன சொல்லுவேன் நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருங்க. தெரியலனா பரவாயில்ல. ஸோ அப்போதைக்கு அதை திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வாயை விட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு நல்லா பேச வரும். யாரும் உங்களுக்கு கூட இல்லை பேசணும் அப்படின்றத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இப்படி நீங்கள் வாயை விட்டு பேசிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து hip. H I P, hip. ஹிப்புன்னா இடுப்பு. Mouth, M O U T H, mouth. மவுத்னா வாய். Foot, F O O T, foot. Foot. Okay, so போட்டுன்னு சொல்லக்கூடாது, அங்கே பூ இருக்கிறதுனால ஃப ஃப ஃபுட் பாதம். Feet, F E E T, feet பாதங்கள். Chest, C H E S T, chest மார்பு. Finger, F I N G E R. ஓகேங்களா? ஃபிங்கர், எஃப்ஐஎன்ஜிஇஆர், ஃபிங்கர்னா விரல். ஸோ அடுத்தது toe, T O E, toe. டோனா கால் விரல், சரிங்களா? டோ. அடுத்தது nail, N A I L, nail. நெயில்னா நகம்.
Shoulder, S H O U L D E R, shoulder. ஷோல்டர்னா தோள்பட்டை. Thigh, T H I G H, thigh. தைனா வந்து தொடை. Wrist, W R I S T, wrist. ரெஸ்ட்னா மணிக்கட்டு, wrist. Hand, H A N D, hand. ஹேண்டுனா கை. எப்படி தமிழில் சொல்கிறதும் வந்து உங்களுக்கு பொருள் போட்டிருக்கு, அதாவது உச்சரிப்பும் போட்டிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஹீல். நம்ம ஹீல்ஸ் போடுறோம் ஹீல்ஸ் போடுறோம்னு சொல்கிறோம் இல்லையா? எதுக்கு ஹீல்ஸ் போடுறோன்னா நம்மளோட குதிக்காலை வந்து உயர்த்தி போடுறதுக்காக தான் ஹீல்ஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து heel, H E E L, heel. ஹீல்னா குதிக்கால். Arm, A R M, arm. ஆம்னா வந்து புயம், ஃபுல்லாக முழு கையையும் சொல்கிறது வந்து ஆம். அடுத்தது lap, L A P, lap. So lap மடி, லேப்னா மடி. ஸோ லேப்டாப் லேப்டாப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எதுக்காக லேப்டாப்புன்னு சொல்கிறோன்னா அது மடியில் வச்சுக்கிறதாக தான் லேப்டாப்பு. டெஸ்க் மேலே வைக்கிறது டெஸ்க்டாப் அல்லது computer. So jaw, J A W, jaw. So ஜான்னு சொல்லக்கூடாது, ஜோ. ஓகே, ஜானா தாடை. So stomach, S T O M A C H, stomach வயிறு. Belly, B E L L Y, belly. B E L L Y, belly. பெல்லினாலும் வயிறு தான். ஸோ அந்த வந்து தொப்புள் கொடின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு ரவுண்டாக இருக்கே, அதுக்கு பேர் பெல்லி பட்டன். பட்டன்னு சொல்கிறோம் இல்லையா, சட்டைக்கு போடுற பொத்தான் பட்டன், அது ஒரு பட்டன் மாதிரி இருக்கிறதுனால பெல்லி பட்டன். உங்களுக்கு இந்த பாடம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் உங்களை மீண்டும் சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா நல்லா வாய் விட்டு படிச்சுக்கிட்டே இருங்க. அதை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரே நாளில் எல்லாமே வந்துடாது. தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம பூஜை நமஸ்காரம் இதெல்லாம் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இதை தினமும் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. வாய் விட்டு வெளியில் விட்டு சொல்லிக்கிட்டே இருங்க எப்பொழுதுமே. அப்போ உங்களுக்கு மிக விரைவில் நல்லா பேச வந்துடும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Bye everyone.